சத்தீஸ்கர் அரசு. சத்தீஸ்கர் மந்திரி சபை. ஸ்ரீ பிஸ்வபூஷன் ஹரிச்சந்தன், மாண்புமிகு சத்தீஸ்கர் கவர்னர். பிஸ்வபூசன் ஹரிச்சந்தன், பிறப்பு, ஆகஸ்ட் 3 1934, சத்தீஸ்கரின் எட்டாவது மற்றும் தற்போதைய ஆளுநராக பணியாற்றும் இந்திய அரசியல்வாதி ஆவார். 2019 முதல் 2023 தொடக்கம் வரை ஆந்திர பிரதேசத்தின் முன்னாள் ஆளுநராக இருந்தார். 2004 முதல் 2009 வரை ஒடிசா அரசின் சட்டம், வருவாய் மற்றும் மீன்வளத்துறை அமைச்சராக இருந்தார். ஹரிச்சந்தன் 1971 இல் பாரதிய ஜன சங்கத்தில் சேர்ந்தார் மற்றும் 1977 இல் ஜனதா கட்சி உருவாகும் வரை அதன் தேசிய செயற்குழு உறுப்பினராகவும் அதன் மாநில பொதுச் செயலாளராகவும் இருந்தார். ஸ்ரீ விஷ்ணு தியோ சாய், சத்தீஸ்கர் முதல்வர். பொது நிர்வாகம், கனிம வளங்கள், எரிசக்தி, மக்கள் தொடர்பு, வணிக வரிகள், கலால், போக்குவரத்து மற்றும் பிற துறைகள், எந்த அமைச்சருக்கும் ஒதுக்கப்படவில்லை. அமைச்சர். விஷ்ணு தியோ சாய் ஒரு இந்திய அரசியல்வாதி ஆவார். தற்போது சத்தீஸ்கரின் நான்காவது முதலமைச்சராக பணியாற்றுகிறார். இப்பதவியை வகிக்கும் முதல் பழங்குடியின தலைவர் இவர்தான். அவர் 2020 முதல் 2022 வரை சத்தீஸ்கர் பாரதிய ஜனதா கட்சியின் தலைவராகவும் பணியாற்றினார். அவர் தற்போது சத்தீஸ்கர் சட்டமன்றத்தில் குங்குரியை பிரதிநிதித்துவப்படுத்துகிறார். ஸ்ரீ அருண் சாவ், துணை முதல்வர். பொதுப்பணி, பொது சுகாதார பொறியியல், சட்டம் மற்றும் சட்டமன்ற விவகாரங்கள் மற்றும் நகர்ப்புற நிர்வாகத் துறை அமைச்சர். அருண் சாவ் ஒரு இந்திய அரசியல்வாதி ஆவார். இவர் ஆறாவது சத்தீஸ்கர் சட்டமன்றத்தில் விஷ்ணுதேவ் சாய் அமைச்சகத்தில் விஜய சர்மாவுடன் சத்தீஸ்கரின் தற்போதைய துணை முதல்வராக உள்ளார். அவர் சத்தீஸ்கரின் சட்டமன்றத்தில் லோர்மி விதான் சபா தொகுதியை பிரதிநிதித்துவப்படுத்துகிறார். முன்னதாக, அவர் 2019 இந்திய பொதுத் தேர்தலில் சத்தீஸ்கரின் பிலாஸ்பூரில் இருந்து இந்திய நாடாளுமன்றத்தின் கீழ் சபையான 17வது மக்களவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டார். இவர் சத்தீஸ்கர் மாநில பாரதிய ஜனதா கட்சியின் தலைவராக உள்ளார். ஸ்ரீ விஜய சர்மா, துணை முதல்வர். உள்துறை மற்றும் சிறைத்துறை அமைச்சர், பஞ்சாயத்து மற்றும் ஊரக வளர்ச்சி, தொழில்நுட்ப கல்வி மற்றும் வேலைவாய்ப்பு, அறிவியல் மற்றும் தொழில்நுட்பத்துறை. விஜய் சர்மா ஒரு இந்திய அரசியல்வாதி ஆவார். இவர் சத்தீஸ்கரின் துணை முதல்வராக அருண் சாவோவுடன் விஷ்ணு தியோ சாய் அமைச்சகத்தில் பணியாற்றுகிறார். இவர் கவர்தா சட்டமன்றத் தொகுதியில் இருந்து சத்தீஸ்கர் சட்டப்பேரவை உறுப்பினராக உள்ளார். சத்தீஸ்கரின் பாரதிய ஜனதா கட்சியின் பொதுச் செயலாளரான இவர், முன்பு சத்தீஸ்கரின் பாரதிய ஜனதா யுவ மோர்ச்சாவின் தலைவராக பணியாற்றினார்.
ஸ்ரீ பிரிஜ் மோகன் அகர்வால், பள்ளிக் கல்வி, உயர்கல்வி, நாடாளுமன்ற விவகாரங்கள், மத அறநிலையங்கள் மற்றும் அறநிலையத்துறை, சுற்றுலா மற்றும் கலாச்சாரத் துறை அமைச்சர். பிரிஜ் மோகன் அகர்வால் சத்தீஸ்கர் அரசாங்கத்தில் கல்வி மற்றும் நாடாளுமன்ற விவகார அமைச்சராக பணியாற்றி வரும் பாரதிய ஜனதா கட்சியைச் சேர்ந்த இந்திய அரசியல்வாதி ஆவார். அவர் 1990 முதல் ராய்ப்பூர் தெற்கு, முந்தைய ராய்ப்பூர் டவுன், MLA வாக பணியாற்றுகிறார் மற்றும் 2003 மற்றும் 2005க்கு இடையில் மாநில உள்துறை அமைச்சராக இருந்தார். ஸ்ரீ ராம்விசார் நேதம், பழங்குடியினர் மேம்பாடு, பட்டியல் சாதி மேம்பாடு, பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினர் மேம்பாடு, வேளாண்மை மேம்பாடு மற்றும் விவசாயிகள் நலத்துறை அமைச்சர். ராம்விச்சார் நேதம் ஒரு இந்திய அரசியல்வாதி மற்றும் தற்போது சத்தீஸ்கர் அரசாங்கத்தில் விவசாயம் மற்றும் ST, SC, OBC மற்றும் சிறுபான்மையினர் மேம்பாட்டு அமைச்சராக பணியாற்றுகிறார். முன்னதாக, அவர் சத்தீஸ்கரில் இருந்து ராஜ்யசபாவில் பாராளுமன்ற உறுப்பினராக பணியாற்றினார் மற்றும் 2003 மற்றும் 2013க்கு இடையில் கேபினட் மந்திரி ராமன் சிங்கின் அமைச்சகமாக இருந்தார். அவர் சத்தீஸ்கர் சட்டமன்றத்தில் ராமானுஜ்கஞ்சை பிரதிநிதித்துவப்படுத்துகிறார். ஸ்ரீ தயாள்தாஸ் பாகேல், உணவு, சிவில் சப்ளை மற்றும் நுகர்வோர் பாதுகாப்பு துறை அமைச்சர். தயால்தாஸ் பாகேல் ஒரு இந்திய அரசியல்வாதி மற்றும் சத்தீஸ்கரின் தற்போதைய உணவு மற்றும் சிவில் சப்ளை அமைச்சர் ஆவார். அவர் சத்தீஸ்கர் விதான் சபாவில் நவாகரை பிரதிநிதித்துவப்படுத்துகிறார். பெமேதரா மாவட்டத்தின் தெஹ்சில் நவாகரில் உள்ள குன்வாரா கிராமம் மற்றும் தபால் நிலையத்தில் அவர் வசிக்கிறார். அவர் சத்தீஸ்கரின் கூட்டுறவு, கலாச்சாரம் மற்றும் சுற்றுலா அமைச்சராக இருந்தார். ஸ்ரீ கேதார் காஷ்யப், வனம் மற்றும் பருவநிலை மாற்றம், நீர்வளம், திறன் மேம்பாடு மற்றும் ஒத்துழைப்பு துறை அமைச்சர். கேதார்நாத் காஷ்யப் பிறப்பு நவம்பர் 5, 1974, ஒரு இந்திய அரசியல்வாதி மற்றும் பாரதிய ஜனதா கட்சியின் உறுப்பினர் ஆவார். சத்தீஸ்கரின் தற்போதைய வனம் மற்றும் பருவநிலை மாற்ற அமைச்சராக உள்ளார். சத்தீஸ்கர் அரசாங்கத்தில் பள்ளிக் கல்வி, பழங்குடியினர் மற்றும் பட்டியல் சாதியினர், பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினர் மேம்பாட்டுத் துறைகளை வைத்திருக்கும் கேபினட் அமைச்சராகப் பணியாற்றினார். ஸ்ரீ லக்கன் லால் தேவாங்கன், வர்த்தகம் மற்றும் தொழில்துறை மற்றும் தொழிலாளர் துறை அமைச்சர். லக்கன் லால் தேவாங்கன் பிறப்பு ஏப்ரல் 12, 1962, சத்தீஸ்கர் அரசாங்கத்தில் வணிகம் மற்றும் தொழில்துறை அமைச்சராக பணியாற்றும் ஒரு இந்திய அரசியல்வாதி ஆவார், மேலும் கோர்பாவை எம்எல்ஏவாக பிரதிநிதித்துவப்படுத்துகிறார். அவர் சத்தீஸ்கர் அரசாங்கத்தின் முன்னாள் பாராளுமன்ற செயலாளர், மாநில அமைச்சர் அந்தஸ்து ஆவார். செப்டம்பர் 29, 2020 அன்று, சத்தீஸ்கரின் பாரதிய ஜனதா கட்சியின் துணைத் தலைவராக நியமிக்கப்பட்டார்.
ஸ்ரீ ஓப் சௌத்ரி, நிதி, வணிக வரிகள், வீட்டுவசதி மற்றும் சுற்றுச்சூழல், திட்டமிடல், பொருளாதாரம் மற்றும் புள்ளியியல் துறை அமைச்சர். ஓம் பிரகாஷ் சௌத்ரி, பிறப்பு, ஜூன் 2, 1981, சத்தீஸ்கர் அரசின் நிதி அமைச்சராக பணியாற்றும் இந்திய அரசியல்வாதி ஆவார். அவர் ஒரு முன்னாள் இந்திய நிர்வாக சேவை அதிகாரி ஆவார். அவர் தற்போது 2023 முதல் ராய்கரை பிரதிநிதித்துவப்படுத்தும் சத்தீஸ்கர் சட்டமன்ற உறுப்பினராக பணியாற்றுகிறார். அவர் முன்பு ராய்ப்பூர் மாவட்டத்தின் கலெக்டராக பணியாற்றினார். ஸ்ரீ ஷியாம் பிஹாரி ஜெய்ஸ்வால், பொது சுகாதாரம் மற்றும் குடும்ப நலத்துறை, மருத்துவக் கல்வி, 20 அம்ச அமலாக்கம் துறை அமைச்சர். பாஜகவை பிரதிநிதித்துவப்படுத்தும் ஷியாம் பிஹாரி ஜெய்ஸ்வால், இந்திய காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த குலாப் சிங்கை தோற்கடித்து மனேந்திரகர் தொகுதியில் வெற்றி பெற்று எம்எல்ஏ ஆனார். ஸ்ரீ டேங்க் ராம் வர்மா, விளையாட்டு மற்றும் இளைஞர் நலன், வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை அமைச்சர். ஸ்ரீமதி லக்ஷ்மி ராஜ்வாடே, பெண்கள் மற்றும் குழந்தைகள் மேம்பாடு மற்றும் சமூக நலத்துறை அமைச்சர். சத்தீஸ்கர் அரசாங்கத்தின் இளைய மற்றும் ஒரே பெண் அமைச்சரான லக்ஷ்மி ராஜ்வாடே, மஹ்தாரி வந்தன் யோஜனா திட்டத்தை செயல்படுத்துவதில் பணியாற்றுவார். திருமணமான பெண்களுக்கு ஆண்டுதோறும் 12 பைசா 000 வழங்கப்படும் என்ற பாஜக தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றுவதை அவர் நோக்கமாகக் கொண்டுள்ளார். திரு. அமிதாப் ஜெயின், சத்தீஸ்கர் அரசு முதன்மை செயலாளர்.